Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி சமையல் கிடையாதுங்க. முக்கியமாக மூணு டிப்ஸு சொல்ல போகிறேன். ரொம்ப பயனுள்ளது, லேடிஸுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளது. நல்லா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பெரிய வீடியோலாம் கொஞ்சம் தயவு செய்து பாருங்கள். இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண போகிறேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இருபத்தஞ்சாயிரமும் எனக்கு எப்படி வந்ததுன்னு உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. அஞ்சில் ஆரம்பித்து இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பதுலேருந்து ஐநூறுலேருந்து இருபத்தஞ்சி வந்திருக்கு. எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். இருந்தாலும் பெரிய வீடியோவெல்லாம் கொஞ்சம் ஓட விடாமல் கொஞ்சம் மெதுவாக பாருங்கள். ஓட்டி ஓட்டி பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தஞ்சாயிரம் பேர் பார்த்தா நேரம் நான் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்திருப்பேன். ஆனால் இருபத்தஞ்சாயிரம் பேர் பார்க்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணதோட விட்டுட்டீங்க போல இருக்குது. சுபாவை மறந்துட்டீங்க எல்லோரும். கொஞ்சம் முயற்சி பண்ணி எல்லா வீடியோவும் பாருங்கள், ஓகேவா? இப்போ முக்கியமாக மூணு டிப்ஸு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப மொதல் டிப்ஸுங்க, இது பெட்டு கவரும் தலைகாணி உரையும் நாங்கள் இப்போ ரீசெண்டாக வாங்கி போட்டது. ஏற்கனவே போட்டிருந்த பில்லோ கவர் இது தான். இந்த பில்லோ கவர் வந்து இப்போ அது மேட்சாக இருக்கிறனால தலகாணியும் மெத்தைக்கும் ஒரே மாதிரி போட்டுட்டேன்னா, இப்போ வந்து இந்த பில்லோ கவரை நம்ம என்ன செய்கிறது, எல்லா தலகாணிக்கும் கவர் போட்டு தான் இருக்குது. அப்போ இந்த தலகாணி உரையை தூக்கியே போட முடியும். சில பேர் இதை கிழிச்சி கைப்பிடி துணி அந்த மாதிரி ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஆக்காமல் இது கவரை நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த கவர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கவரில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ண வீட்டில் எத்தனை நபர் இருக்குமோ அத்தனை பெட்ஷீட்டு, அத்தனை தலகாணி, அத்தனை பில்லோ கவர் தான் யூஸ் பண்ணுவோம். அது இல்லாமல் கெஸ்ட்டு வந்தால் கொடுக்குறதுக்குன்னு சில பேர் வீட்டில் வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்டில் கண்டிப்பாக வச்சுருப்போம். அதனால் அந்த மாதிரி இருக்குது பாருங்கள் பில்லோ கவரு, இந்த மாதிரி பெட்ஷீட்டு, அதெல்லாம் வந்து நம்ம இது மாதிரி கவருக்குள்ளே போட்டு வச்சுக்க போகிறோம். தூசி படாமல் எதுவும் படாமல் வச்சுக்கிறதுக்குங்க பாருங்கள். இதெல்லாம் யாராவது வந்தால் தாங்க எடுத்து கொடுக்க முடியும். நம்ம யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது. கெஸ்ட்டு வரப்போ கொடுக்குறதுக்கு. அதெல்லாம் என்ன செய்யணும், அந்த பில்லோ கவர் இருக்குல்ல அதுக்குள்ளார வச்சிடலாம். தூசியும் படாது, அழுக்கும் படாது, அது பாட்டும் இருக்கும். இந்த மாதிரி வச்சிடலாம். எத்தனை கவர் இருக்குதோ, நம்ம எவ்வளோ நம்ம வீட்டில் துணி இருக்குதோ தூசி படாமல் வைக்கிறதுக்குன்னு அந்த மாதிரி யூஸ் பண்ண வச்சிடலாம். நான் எப்போதுமே இது மாதிரி தான் வச்சுருப்பேன். சரி, இது இதை வீடியோவாக போட்டால் யாருக்கும் யூஸ் ஆகுமாங்க பாருங்கள், யாருக்கும் யூஸ் ஆகும் அப்படிங்கிறனால தான் திடீர்னு எடுத்து இப்போ போட்டுட்ருக்கேன். சரியா? இந்த மாதிரி இப்போ நான் ஏற்கனவே நிறையா இது வச்சுட்டேன். ரெண்டு ரெண்டு கவரு வச்சுருக்கேன் வீட்டில் பழைய இதில். இப்போ வீடியோவுக்கு காமிக்கிறதுக்காக இந்த இந்த பில்லோவிலையும் வச்சுட்டேன். சரியா? அந்த பில்லோ கவர்லையும் இப்படி வச்சுட்டு நம்ம இப்படி மடித்து எங்கேயாவது நம்ம கப்போர்டில், பீரோவில் நம்ம எங்கே திங்ஸ் வைக்க இடம் இருக்கோ அந்த இடத்துல வச்சிட்டோம்னா கெஸ்ட்டு வரப்போ நம்ம ஈஸியாக கவருக்குள்ளேருந்து எடுத்து இப்படி எடுத்து கொடுத்துடலாம். அழகாக தூசி இருக்காது, ஒட்டடை இருக்காது. இதில் வந்து சென்ட் அடித்து வச்சிடலாம். இல்லாட்டி பால்த்தீன் இருக்குல்ல, அது என்ன அந் அந்துருண்டை, ஆ அது மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்கும். இப்படி மடித்து நம்ம வச்சுக்கலாம். இதையே இப்போ தலகாணியை கூட யூஸ் பண்ணிக்கலாம் யாருக்கும். சரியா? இப்போ நான் ஏ இது வந்து இப்போ செஞ்சு காமிச்சிருக்கேன். வீட்டில் ஏற்கனவே வச்சுருக்கிறது காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்க, என்னோடய இது என்னது, சுடிதார். சுடிதார் பத்தாமல் போனதை வந்து அப்பாட்ட கொடுத்து பில்லோ கவர் தைச்சேன். அந்த பில்லோ கவருக்குள்ள பாருங்கள், இப்போ வந்து இதெல்லாம் போட்டு அந்த வெயிலில் வந்து வெந்து போயிடுவோம். சரியா? எல்லாமே ஜர்க்கின் தான். எல்லா ஜர்க்கின் ஐட்டமும் இதுக்குள்ளே இருக்குது. இங்கே பாருங்கள், ஜர்க்கின் தான், வெள்ளை, பிளாக்கு, இது ஒன்று. இப்போ இந்த ஜர்க்கின்லாம் இதுக்குள்ளே தாங்க இருக்குது. இதுக்குள்ளே வச்சுட்டோம்னு வச்சுங்க, தூசிப்படாது. அந்த மழை காலத்தில், குளிர் காலத்தில், இல்லை நம்ம எங்கேயாவது சுற்றி பார்க்க போவோம்ல, சுற்றி பார்க்க, அந்த சுற்றி பார்க்க போகையில் எடுத்துக்கலாம். இது அப்பா தைச்சனால அதுக்கு கயிறு வச்சுருக்குறாங்களா, அந்த கயிறை போட்டு கட்டிடலாம். ஓகேவா? இந்த மாதிரி அழகாக மடித்து வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. நம்ம எப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒன்று இருக்குது. இப்போ நான் வச்சேன்ல இது ஒன்று. இந்த ஒரு இந்த ஒரு முட்டை இருக்குது. இது பழைய பழைய பில்லோ கவர். அதுக்குள்ளே பாருங்கள் என்ன இருக்குன்னு. ஏற்கனவே இருந்த பில்லோ கவரில் வந்து இங்கே பாருங்கள் துண்டு. யாராச்சும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற துண்டு இது. ஓகேவா? துண்டு. இங்கே பாருங்கள் கைலி. கைலி யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு கைலி. அதுலேயும் பாருங்கள் பில்லோ கவர். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பில்லோ கவர்லாம் போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அந்த பாருங்கள், இது மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற பில்லோ கவர். அது மாதிரி இதெல்லாம் நம்ம இதில் போட்டு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தூசி போடாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த டிப்ஸு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அப்புறமா அழகாக மடித்து நீட்டாக வச்சுக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ நான் சொல்லணும்ல, அப்போ உங்களுக்கு டைம் பத்தாதுல்ல, அதனால். ஓகேவா? நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதுக்கான வழி காமிச்சிருக்கேன். அது நீங்கள் எவ்வளோ அழகாக இது பண்ணிக்க முடியும் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷாலுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஷாலு. ஷாலை வந்து நான் அப்படியே குமிச்சு நான் வச்சுருப்பேன். இல்லாட்டி என்ன செய்வேன், சுடிதார் மடித்து வைக்கிறோம்ல அந்த இடத்துல இப்படி மடித்து மடித்து வச்சுருவேன். இப்படி மடித்து வச்சுருப்பேன். பாப்பா, எங்கள் பாப்பா இருக்குல்ல, எங்கள் பாப்பா தான் எனக்கு ஐடியா கொடுத்துச்சு, ஷால்லாம் எங்கே வச்சுக்கலாம் பீரோவில் அப்படின்ட்டு. இவ்வளோ நாளாக எனக்கு தெரிலங்க, உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எனக்கு எங்கள் பாப்பா சொன்னதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. வாங்க பீரோவில் அது என்ன இடம்னு பார்க்கலாம். ரெண்டாவது டிப்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ பீரோல் இருக்கா, பீரோ ஓப்பன் பண்ணியாச்சு. பீரோ ஓப்பன் பண்ணிட்டு இந்த கதவை சாத்திக்கலாம். என்ன பண்ண வந்து இந்த கம்பி இருக்கு பாருங்க, இதுக்கு தான். இதில் வந்து வெயிட் எதுவும் போட்டால் டோர் வந்து கீழே இறங்கிடும், அதனால் வெயிட் எதுவும் போட முடியாதுங்கிறனால இருக்குது. ஆனால் பாப்பா சொல்லுது, இது வந்து நம்ம ஷால் போட்டு வச்சுக்கலாமா, ஷால் வந்து வெயிட் இல்லாத தானே, அதனால் நம்ம அதில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அதனால் நம்ம அதில் போட்டு வச்சுக்கலாம். ஓகேவா? எங்கெங்கே போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. இப்போ ஷால் அதில் எப்படி போட்டுக்கலாம் அப்படின்னு கேட்டால், எங்கள் பாப்பா வந்து டோரில் எவ்வளோ நாளாக போட்டுருந்தது எனக்கு தெரிலங்க. நான் இப்போ தான் பார்த்தேன். பார்த்துட்டு அப்புறம் பாப்பா சொன்னோன்னா சரி இது ஒரு டிப்ஸாக இருக்கட்டும் அப்படி போட்டு இங்கே பாருங்க, சூப்பரா. இப்போ இந்த வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பீரோல் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். எல்லார் வீட்லேயும் இப்போ ஷால் இருக்குது. ஷால் அந்த மாதிரி போட்டுட்டா நம்மளுக்கு நே வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து எடுத்து டிசைன் டிசைனாக மாட்டிகிட்டு போகலான்னு சொல்லுது பாப்பா. பாப்பா சொன்னோன்னே நான் சரி இது யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அது இது எல்லா சாலையும் போடலாம். பாருங்கள், அழகாக போட்டாச்சு. நம்ம ரெகுலராக நான் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற சால் வந்து வெளியிலே தான் இருக்குது. இப்போ எங்கேயாவது போனால் எடுத்து போட்டுக்கிற ஷாலு இப்போ நம்ம டக்குன்னு உருகி அப்படியே எடுத்து போட்டு போகலாங்க. சுருங்கி இருக்காது, மடித்து வச்சு கசங்கி இருக்காது, எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி நீட்டாக அழகாக போட்டாச்சு பாருங்கள். எங்கள் பாப்பா சொன்ன ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேவா? அடுத்த டிப்ஸ் பார்ப்போமா? டிப்ஸு இன்ஸ்கர்ட், லேடிஸோட இன்ஸ்கர்ட், இன்ஸ்கர்ட்டு உள்பாடுன்னு சொல்லுவாங்கள்ல அது. இது வந்து நம்ம யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணவே வேணாம், பழசாயிடுச்சு, வெளுத்து போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறோம்ல, அந்த மாதிரி இன்ஸ்கர்ட்டு உள்பாவாடை அந்த மாதிரி இருக்கிறத வேஸ்ட்டு பண்ணாமல் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இருக்கலாம், அதை எடுத்துக்கோங்க. எல்லார் வீட்லேயுமே வந்து அந்த மாதிரி ஸ்டாண்டு ஃபேனும் இருக்கும், கீழே டேபிள் ஃபேனும் இருக்கும், குட்டியாக இருக்கிறதும் இருக்கும். அதுக்கு இதுக்கு வந்து நம்ம இப்போ கவர் தான் போட போகிறோம். தூசி படாமல் கவர் போட்டு வைக்கிறதுக்கு தான் இப்போ இதை வச்சு பயன்படுத்த போகிறோம். ஓகேவா? இப்போ இவங்களை வந்து உள்ளே இறக்கி விட்டுக்கலாம். உள்ளேனா ஃபுல்லாக இல்லை, இந்த மாதிரி இந்த மாதிரி பாருங்க, அவ்வளோதான். அறவே வேணாம் அந்த இன்ஸ்கர்ட்டை எடுத்து போட்டலாம் அப்படின்னு நினச்சி வச்சுருப்பீங்கள, அந்த மாதிரி இன்ஸ்கர்ட்டை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி எடுத்து கட்டி வச்சிடலாம். பின்பக்கம் ஃபுல்லாக அப்படியே கட்டி இப்படி தலைப்பகுதியில் கட்டிட்டு அந்த இந்த பகுதி இருக்குது பாருங்கள், இந்த பகுதி அதுக்கு இன்னொரு கயிறு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி என்ன கட்டி இருக்குது, இந்த மாதிரி ஒரு கயிறு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடம் அது தூசி எது படாமல் இருக்கிறதுக்காக அதையும் கட்டிடலாம். எவ்வளோ ஈஸியாக ஃபேனுக்கு வந்து கவர் போட்டாச்சுல. இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி எந்த சைஸில் பிடிக்குதோ அந்த சைஸில் கட்டி வச்சிடலாம். ஓகேவா? இங்க பாருங்க, டேபிள் ஃபேனு, ஸ்டாண்டு ஃபேனு எதுக்காக இருந்தாலும் இது நல்லா யூஸாக இருக்கும். பாருங்க, தூசியே படாது. நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி இந்த பகுதியை கட்டிட்டு இந்த இந்த பகுதியை அந்த பகுதியெல்லாம் கட்டியாச்சு. இந்த டிப்ஸ் எப்படி இருக்குது? நான் வந்து இப்போ மூணு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து பில்லோ கவரை எப்படி யூஸ் பண்ணலாம், பழசை வெளுத்து போனதை அப்படிங்கிறதுக்கும். ரெண்டாவது ஷால் வந்து பீரோவில் டோரில் அந்த கம்பியில் போட்டு வைக்கலாங்கிறத எங்கள் பாப்பா சொன்னது. இதுவும் நானாக நான் வீட்டில் எப்போதுமே இது மாதிரி தான் வச்சுருப்பேன். அதனால் சரி அது உங்களுக்கு யூஸ் ஆகுமே அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். மூணு டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் வீட்டில் டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். Okay, bye.